சின்ன கம்பேரிசன் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்களே சொல்லிடலாம்.
ம்.
சொல்ல முடியுமா?
ஆ, சொல்லுங்க சார்.
சரி, இப்போ இந்த அ அப்படின்ற அக்ஷரம் இருக்குமா, சரியா?
சரிங்க சரிங்க சார்.
இந்த ஆன்ற அக்ஷரத்துக்கு மேல அனுஸ்வாரம் வந்து உக்காந்துதுமா, இப்படி வந்து உக்காந்துது. இதை என் இதை என்னன்னு படிச்சோம்?
சரிங்க சார். அம்.
அம்முன்னு படிச்சோம். ஆமாவா?
ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க சார்.
இப்போ நான் வேற ஒரு எழுத்து எழுதுவேன், அந்த எழுத்துக்கு மேல இந்த அனுஸ்வாரம் ஓடி வந்து உக்காந்துக்க போறது. அந்த எழுத்தை உங்களால படிக்க முடியுமா?
சரிங்க. சொல்றேங்க sir.
Ah,
I'm.
Very good. I'm சொல்லுங்க.
I'm.
Very good, நல்லா சொன்னீங்க. டென் அவுட் ஆஃப் டென் நல்லா சொன்னீங்க. அடுத்தது தேங்க்யூமா.
Thank you sir.
சாய் ஹர்ஷன் சொல்றீங்களா?
மகோதயா, ஒரு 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 கேள்வி.
கேட்கலாமே.
இப்போ அம்மன் போடுற இடத்துல அது வந்து ஹ்ரஸ்வமா இருக்கு அந்த அனுஸ்வரம்.
ஆமா, ஆமா.
அதே இது ஐம்னு போற இடத்துல அது தீர்க்க சவுண்ட், ஐன்றது தீர்க்கம்ன்றதுனால அந்த இடத்துல அந்த அனுஸ்வரமும் வந்து தீர்க்கம் தானே சொல்லுவோம்.
அதாவது அனுஸ்வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வேலை என்ன தெரியுமா? இம் அப்படின்றத சொல்லிட்டு போயிடும். புரியுறதா?
ஓகே. ம்.
அங்க ஐக்கு மேல இந்த அனுஸ்வாரம் வந்தாலும் தீர்க்கமா ஹிரஸ்வமான்றது அனுஸ்வாரத்தை வச்சு இல்ல, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஐ என்ற அக்ஷரத்தை வச்சுதான். புரியுறதா?
ஆ ஆ புரியுது புரியுது.
இது பாருங்க, இப்போ நான் சொல்லும் போது எப்படி சொல்றேன் பாருங்களேன், ஐம்.
ம்.
அதே நான் சொல்லும் போது ஐம் அப்படி சொன்னா அப்போ அந்த ம் ஐ தான் நம்ம வந்து ஐ அப்படின்ற அக்ஷரத்தை தான் தீர்க்கமா சொல்றோமோ தவிர்த்து அனுஸ்வாரம் மேல வந்து உட்காந்துக்கிறது ஐம் அப்படின்னு ஆயிடுறது.
இல்ல, ஐல தான் ஸ்ட்ரெஸ் பண்றோம். ம் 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 புரியுது புரியுது. Thank you.
சரி, சரி, பரவாயில்ல. அடுத்தது வந்து சாய் ஹர்ஷன் சொல்றீங்களா?
சொல்றேன் சொல்றேன்.
சாய் ஹர்ஷனுக்கான கேள்வி. இப்போ இப்படி ஒரு சிம்பிள் இருந்தது, இந்த சிம்பிளுக்கு என்னப்பா பேர் சொன்னோம்? இந்த சிம்பிளுக்கு என்ன பேர் சொன்னோம்?
அக்ஷரம்.
ஐ.
Visarga.
இந்த சிம்பிளுக்கு பேர் வந்து விசர்
விசர்க்கம்.
விசர்க்கம்.
விசர்கஹா சொல்லு.
விசர்கஹ.
ஆஹ் இந்த விசர்கஹான்றது இந்த அ அப்படின்ற அக்ஷரத்துக்கு பக்கத்துல போன உடனே இந்த அக்ஷரத்தை நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்? அஹ அப்படின்னு சொன்னோம்.
அஹ.
ஆமாவா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, இப்போ இதே மாதிரியே இந்த விசர்க்கமானது வேற ஒரு லெட்டரோட போயிட்டு சேருமா சேராதா? தைரியமா சொல்லலாம், சேரும் சேராது, எந்த பதில் வேணா சொல்லலாம், தப்பில்லை.
சேரும் சேரும்
ஆஹ்
சேரும்.
சேரும் சேரும்.
நான் நீங்க ஆஹ் தெரியும்.
சேரும்.
ஏ பெரியவாள்லாம் கேட்கல நானு, ஸ்ரீஹர்ஷன் அந்த சாய் ஹர்ஷனை மட்டும் தான் கேட்டேன். சாய் ஹர்ஷன் நீ என்னப்பா சொல்ற?
சேரும் மாமா.
சேரும். சரி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆக்கு பக்கத்துல இந்த விசர்க்கம் இருந்ததுனால அஹான் இருந்தது, ஆமாவா?
ஆ. ஆமா.
இதே இந்த அக்ஷரமானது இந்த விசர்க்கம் இந்த அக்ஷரத்துக்கு பக்கத்துல வந்ததுப்பா.
ய.
இதை மட்டும் படி, இந்த அக்ஷரத்தை மட்டும் படி.
இ.
இ. இந்த ஈக்கு பக்கத்துல இந்த விசர்க்கம் வந்த உடனே இது ரெண்டுத்தையும் சேர்த்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்?
யஹ.
ஐ
இஹி இஹி.
இஹி.
ஆ வெரி குட். இஹி இஹி.
ஹி.
சரியா? இந்த விசர்க்கமானது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வவல் எப்படி உச்சாரணம் இருக்கோ அதுக்கேத்த மாதிரியே போயிடும். புரியுறதா? அப்போ ஆ பக்கத்துல விசர்க்கம் இருந்தா அஹ, ஈ பக்கத்துல விசர்க்கம் இருந்தா இஹி.
புரியுது. அஹ.
புரியுறதா?
இஹி. இஹி.
புரியுறதா?
புரியுது புரியுது மாமா, புரியுது.
Very good very good very good. அடுத்தது சாரதாமா. சாரதாமா சொல்றீங்களா? சாரதாமா சாரதாமா
சுவாமி, ஆக்கு பக்கத்துல வந்ததுன்னா, லாங் வவல்ல வந்துன்னா, விசர்க்க வந்துன்னா என்ன ஆகும்?
ஆ ஆஹ அப்படின்னு இருக்கும்.
ஆஹ.
ஆ இப்போ இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராமாஹ அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. என்னது?
ராமாஹ.
நான் என்ன வேர்டு சொன்னேன்? ராமாஹ சொல்லுங்க.
ராமாஹ.
இப்ப இங்க ராமாஹ அப்படின்ற இடத்துல அந்த விசர்க்கம் கடைசியில வந்த உடனே விசர்க்கம் ஒரு வேளை வந்து அப்படின்னு இழுக்குமானா இழுக்காது. அதனுடைய வேலை ராமாஹ அப்படின்னு நின்றுரும். புரியுறதா?
ராமாஹ.
புரியுறதா?
அடேன் அடேன்.
Very good very good.
அதுல நிஜமாலுமே அந்த டவுட் இருந்துட்டே இருந்தது சார். நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லும் போது நம்ம நிறைய இடத்துல வரோம்ல, அந்த மாதிரி முடியிற இடத்துல ஆஹா ஆஹா. நானும் இவ்வளவு நாள் ஆஹான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆஹா அப்படி சொல்லணும்ல.
இல்லையே, நீங்க கரெக்டா தானே சொல்றீங்க. ஆஹா அப்படின்னு தானே சொல்றீங்க, கரெக்ட் தானே அது?
ஓகே.
அதே அ- அதே மாதிரி அஹ், குருஜி, நடுவுல வந்துன்னா விசர்க்கம் வந்துன்னா ரெண்டு விசர்க்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஒரு வார்த்தையில பக்கத்துல வருது, அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒரு வார்த்தை வருது, அதுலயும் இருக்கு. இப்போ முதல் வார்த்தைக்கு வந்து அஹ், அந்த விசர்க்கத்தை எடுத்துக்கணுமா கூடாதா? அது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதாவது இந்த பாடமானது ஒன்னு ஒரு ஆறு மாசம் கழிச்சு வர வேண்டிய பாடம்.
அடே. ஓ சரி.
ஆமா.
அடே.
இல்ல ஏன் ஏன்னா இப்ப அந்த பாடத்தை நம்ம சொன்னா கூட அது சட்டுன்னு புரியாது. ஏன்னா இந்த விசர்க்கமானது பத்து விதமா தன்னை மாத்திக்கும். புரியுறதா?
சரி சுவாமி.
பத்ரி விஷாலன்னா
ஆ ஆ சரி, கேட்கிறேன் சுவாமி.
ஆஹ் பத்து விதமா தன்னை மாத்திக்கும். எப்படின்னா இப்போ குருர் பிரம்மா ஒரு ஸ்லோகம் நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ஆமா, குரு பிரம்மா குரு விஷ்ணோஹோ.
வெயிட் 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 பத்ரி அண்ணா, ஸ்லோகம் சொல்லுவோம் இல்லையா?
ஆமா சுவாமி. ஆ அடி
அந்த ஸ்லோகத்தை நல்லா கவனிச்சீங்கன்னா குருர் பிரம்மான்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்?
குருர் பிரம்மா
குரு.
குருர் இரு சொல்லுங்க.
குருர் குருர் பிரம்மா.
இந்த குருங்கிறது குரு
ஆஹ் இங்க குருர் பிரம்மஹான்ற இடத்துல அந்த இர்ன்னு ஒண்ணு தெரிஞ்சது தெரியுமா?
ஆமா ஆமா சுவாமி.
அது வேற ஒண்ணும் இல்ல, அது விசர்க்கம் தான். அது அது என்னது? அது அந்த
விசர்க்கம்.
அந்த
விசர்க்கமானது அந்த பிரம் அந்த பிரம்மான்ற பதத்தோட சேரும் போது அந்த விசர்க்கம் தன்னை ரேபம் ர அப்படின்ற அக்ஷரமா தன்னை மாத்திக்கிறது.
ரூ
புரியுறதா?
அடியன் அடியன் அடியன். ம்
இதே மாதிரி இதே மாதிரி அந்த விசர்க்கமானது தன்னை இஸ் அப்படின்னு மாத்திக்கும், இஷ் அப்படின்னு மாத்திக்கும், இஷ் அப்படின்னு மாத்திக்கும், இஹ் அப்படின்னு மாத்திக்கும், இஃப் இப்படிலாம் மாத்திக்கும். புரியுறதா?
அடியன் அடியன் அடியன்.
சரியா? அது
டைம் டைம் வச்சு கத்துக்கலாம்.
அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி மாத்திக்கிறதுக்கும் ரூல் இருக்கும்ல சார்? அப்போ எப்ப எது வந்தா எது மாத்திக்கணும்னு.
ஆமா, இது பாருங்க, ஒரு ரூல் மட்டும் இல்ல, அதுக்கு ஸ்லோகம் இது ஃபார்முலாஸ் எல்லாம் உண்டு. அதுக்கு வந்து சம்ஸ்கிருதத்துல வியாக்கரண சூத்திரங்கள்னு சொல்லுவா.
ஓ
என்ன சொல்லுவா?
ஓ
பாக்குறேன்.
வியாக்கரண சூத்திரங்கள்.
சூத்திரங்கள்.
இந்த ஆஹ் இந்த வியாக்கரண சூத்திரங்கள் பிரகாரம் இப்படி வந்தா இப்படி மாறும், அப்படி வந்தா இப்படி மாறும், இது மாதிரி நிறைய போயிட்டு இருக்கும் உள்ளுக்குள்ள.
சூத்ரா.
புரியுறதா?
அடியன் அடியன்.
ம் அச்சச்சோ, நீங்க கேள்வி கேட்டதுல தப்பே இல்ல, புரியுறதா?
க்ஷமிக்கணும் க்ஷமிக்கணும்.
இருந்தாலும் நான் ஏன் தெரியுமா அதை வந்து இல்ல இப்ப வேண்டாம்னு சொல்றேன், உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுன்றதுனாலதான். வேற
அது எது கேட்டேன்னா சுவாமி, இப்போ இந்த இது என்ன சொல்றது, சுந்தரகாண்டம் வந்து கோவில்ல சேவிக்கிறா.
சொன்னீங்க சொன்னீங்க.
அப்ப வந்து அப்ப வந்து நான் வந்து இப்போ ஃபாலோ தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அப்ப வந்து எனக்கு அந்த கன்ஃபியூஷன் வருது, எந்த இடத்துல முதல்ல பண்ணணுமா அதுக்கோசம் தான் கேட்டேன் சுவாமி. அப்படின்னு
நான் நான் அதுக்கு ஒரு இது சொல்லட்டுமா?
அப்படின்னு சொல்லுங்க சுவாமி.
நீங்க வந்து கிளாஸை விடாம ஆறு மாசம் தொடர்ந்து வந்து கரெக்டா கத்துட்டீங்கன்னா ஆறு மாசம் முடியும் போது சுந்தரகாண்ட பாராயணத்தை சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா அக்ஷர ஸ்பஷ்டமா நீங்க சேவிப்பீங்க.
அடியேன்
சரியா?
அடியேன் அடியேன்.
ஆமா, ஹனுமான் அந்த பலத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
அடியேன்
குருஜி ஒரு டவுட். குருஜி ஒரு டவுட்.
ஆ சொல்லுங்கம்மா.
இந்த ஆ மேல அனுஸ்வரஹா போட்டு அது ஏதோ அது எனக்கு புரியல, அதை கொஞ்சம் சொல்லித் தர முடியுமா?
ரொம்ப சிம்பிள். இது பாருங்க, நீங்க கன்ஃபியூஸ் ஆகாம பாருங்க.
ம்.
புள்ளி வச்சாச்சா?
ஆ, புரியுறது.
இதுக்கு பேர் தான் அனுஸ்வாரம். சரியா?
அனுஸ்வாரம். ஓகே. ஆ.
இந்த அனுஸ்வாரத்துக்கு ஒரு உச்சரிப்பு உண்டு. சரியா?
ஆ, okay okay. ஆ.
அந்த உச்சரிப்பு தான் வந்து இம். இதான் அதனுடைய உச்சரிப்பு. என்ன உச்சரிப்பு? இம்.
இம்.
ம்.
ம். ம்.
இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு
ம்.
இம் இம் அப்படின்ற உச்சரிப்பை சொன்ன உடனே இது ஆ இதுக்கு மேல போயிட்டு உக்காந்ததுன்னா என்ன ஆகும்?
ஆ. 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 ஆம்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? Okay okay
இப்போ முன்னாடி ஆணு ஒருத்தர் வந்துட்டாரு, அவருக்கு ஏத்த மாதிரி ஒரு வேளை வந்து ஆம் அப்படிலாம் இழுத்துக்காது.
Okay okay.
அது அது இம் அப்படியே தான் இருக்க போறது. புரியுறதா?
ஆ சரி.
முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தி மேல அது போயிட்டு உட்கார போறது, அவ்வளவுதான்.
ஆ சரி சரி. ஓகே.
சரியா?
ஆ, நல்லா புரிஞ்சு. Thank you.
சரி. இப்ப வந்து சாரதாமா நம்ம கேட்கும் போதுதான் பத்ரி அண்ணா ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா? சாரதாமா ரெடியா?
ஆ இருக்கேன் மகோதயா. நமஸ்காரம் மகோதயா.
சரி, இப்ப நமஸ்காரமா. இப்போ அனுஸ்வாரம் விசர்க்கம் பத்தி நம்ம பார்த்தோம், ஆமாவா?
ஆ.
ஆமா மகோதயா.
அந்த விசர்க்கமானது இந்த அக்ஷரத்தோட சேர்ந்ததுன்னா என்னவாகும் நீங்க சொல்லணும். சொல்லுவீங்களா?
சொல்றேன் மகோதயா. ஏ ஹே.
Very good. ஏ ஹே சொல்லுங்க.
ஏ ஹே.
அவ்வளவுதான். புரியுறதா? Very good. Ten out of ten. அடுத்து சிவகுமாரன் அண்ணா சொல்றீங்களா?
தன்யவாதம்.
தன்யோஸ்மி. சிவகுமாரன் அண்ணா
ஆ சுவாமிஜி சொல்றேன் சுவாமிஜி.
சொல்றீங்களா? ஆ, very good.
ஆ
உங்களுக்கு அதே மாதிரி ஒரு கேள்விதான். இந்த பாருங்க, இந்த அக்ஷரத்தோட இந்த விசர்க்கம் சேர்ந்தா என்ன ஆகும்?
ஆ ஓ ஓஹோ.
Very good. ஓஹோ சொல்லுங்க.
ஓஹோ.
Very good, very good, very good. நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது சிவா அண்ணா, சிவா விவி கேட்கலாமா? சிவா விவி உங்களை கேட்கலாமா?
சொல்லுங்க.
ஆ, உங்களுக்கான கேள்வி சரியா?
ஆ ஹ்ரும்
ரிம்.
ஹ்ரும்
ஆஹ் கிரும்லாம் இல்ல, ரிம் ரிம்
ஹ்ரு ஹ்ரும்
ரிம்.
ரம்.
ஆஹ் சரியா? ரிம், அவ்வளவுதான். இங்க
அது ஹ்ரு வருமா ரு வருமா?
இங்க பாருங்க, ரு சொல்லுங்க.
ரு ரு.
ஆஹ் அந்த ரிம்.
ஆ, ரம்.
வெரி குட், நல்லா உச்சரிச்சுங்க, கரெக்டா உச்சரிச்சுங்க.
ரம்.
ரிம் அதான் கரெக்ட். சரியா? சரி, தன்யவாதா.
தன்யவாத்.
அடுத்தது சுந்தரேசன் அண்ணா ரெடியா?
ஆ நமஸ்காரம்.
நமஸ்காரம் அண்ணா. இப்போ உங்களுடைய கேள்வி கொஞ்சம் டஃப், சரியா? நீங்க வந்து இதை நான் ரெண்டா பிரிச்சிடுறேன், சரியா?
சொல்லுங்க.
இப்போ தீர்க்காட்சரங்கள் எல்லாத்தையும் கீழே சொல்லணும், ஹ்ரஸ்வாட்சரங்கள் எல்லாத்தையும் மேல சொல்லணும்.
சரிண்ணா.
சரியா?
சரிண்ணே.
ஆ முதல்ல ஹ்ரஸ்வாட்சரங்கள்லாம் சொல்லிட்டே வந்துருங்க.
சரி.
சொல்லலாம்.
ஆ அ
ஆ ஆ போட்டாச்சுண்ணா.
ஆ ஆ
ஆ தீர்க்கமா அது?
இ
ஆ இ போட்டாச்சுண்ணா.
ஈ
ஈ போட்டாச்சு.
உ
ம் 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 ம்
ஊ ரு ரு
ரு
லு.
ம்
ரு
ல ஆ
ஏ
ஏவா ஏவாண்ணா?
ஏ ஏ ஆ ஏ ஆமா.
ம்
அது இது தீர்க்கத்துல சேர்ந்துரும் அது.
ஆமா சேர்த்துட்டேன்.
ஐ
ஐயா ஐயாண்ணா.
ஐ தீர்க்கம் தான்.
ஆ வெரி குட். தீர்க்கம் தான் அதுவும். ஐ அப்புறமா
அம்.
ஓ ஓ
ஓவா ஓவாண்ணா?
ஓ தான்.
ஆ தீர்க்கமா.
ஆமா தீர்க்கம் தான்.
அடுத்தது
ஔ
ஔ. வெரி குட் அண்ணா. கடைசியா ரெண்டு என்னமோ பார்த்தோமே, அது என்னது?
அம் ஹ்ரஸ்வம்.
ஆ அனுஸ்வாரம் விசர்க்கம் அம் ஆ.
ஆமா ஆமா ஆமா.
சரியா?